Praise the Lord. ஆண்டவரோட பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்து சொல்லுங்க ஹல்லேலூயா. பிசாசோட பிள்ளைங்க மட்டும் சொல்லுங்க ஹல்லேலூயா. பிசாசோட பிள்ளைங்கன்னு சொன்னேன். அப்போ நம்ம ஒழுங்கா நம்ம மூளை வேலை செஞ்சிச்சுன்னா காதும் வேலை செய்யணும், மூளையும் வேலை செய்யணும், கண்ணும் வேலை செய்யணும். இந்த மூணு பார்ட்டு இப்போ வேலை செய்யணும். ஆனால் நிறைய பேருக்கு இப்போது வாய் தான் வேலை செய்யுது. வாயில தான் இப்போ வேலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதனால் அப்படியே வாயில் பிஸ்கட் மென்னுக்கிட்டே இருந்தாலும் பரவாயில்ல, நான் பேசுகிறத கொஞ்சம் கேளுங்க. நீங்கள் பேசுகிறத தான் நான் கேட்குறேன், உங்களை தான் நான் பார்க்குறேன் அப்படிங்கிறவங்களாம் சேர்ந்து சொல்லுங்க பிரைஸ் the Lord. நீ என்ன பெரிய ஆள் உன்னைய நான் பார்க்கறதுக்கு, அவங்க மட்டும் சொல்லுங்க பிரைஸ் the Lord. ஏய், அப்போ நம்ம இங்கே இருக்கிறோம் அப்படிங்கிறது வெளி உலகத்துக்கு தெரியணும். வெளி உலகத்துக்கு தெரியணுமா இல்லையா? நான் மேலே பார்த்தேன், ஃபாதர்ஸ்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க, உங்கள் சத்தமே கேட்கல. இப்போ நம்ம சத்தத்தை கேட்க வைக்கணும். கேட்க வைக்கலாமா? இயேசுவின் பிள்ளைகள் அப்படின்னு சொல்லும் பொழுது யாரெல்லாம் இயேசுவின் பிள்ளைகளோ அவங்க என்ன சொல்லுவாங்க? ஹல்லேலூயா சொல்லுவாங்க. சொல்லலாமா? இயேசுவின் பிள்ளைகள் எல்லாம் சொல்லுங்க. இப்பதான் 50 பேர் சொல்லியிருக்கிறாங்க. இயேசுவின் பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்து சொல்லுங்க. இப்பதான் 100 பேர் சொல்லியிருக்கிறாங்க. இங்கே நான் 500 பேர்கிட்ட இருக்கீங்க போல இருக்கு. எல்லாரும் சேர்ந்து ஒரே ஒரு தடவை சொல்லுவோம், இயேசுவின் பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்து சொல்லுங்க. Very good. பாருங்க, இப்ப ஆண்டவருடைய பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க? உயிரோடு இருப்பாங்க. உயிரோடு இருக்கிறவங்க சொல்லுங்க ஹல்லேலூயா. செத்து போனவங்க மட்டும் சொல்லுங்க ஹல்லேலூயா. ஏய், Praise the Lord, father.
பாரு. அப்ப பாத்தீங்கன்னா இப்ப பாருங்க, நல்லா கவனிங்க. இப்ப நான் தப்பா கேட்கும் போது நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா? அப்ப நம்ம மூளை இருந்தும் சில நேரம் வேலை செய்யாத போல தெரியுது இல்ல? அப்ப நம்ம என்ன செய்யணும்? அறிவுலையும் நம்ம உணர்வுலையும் உயிரோட இருக்கணும், அப்படிதானே? அப்ப சில பேர் இங்க பாத்தீங்கன்னா உடம்பு இருக்கும், உயிரோட இருக்கும், ஆனா அறிவு உயிரோட இருக்காது. அதுக்கு தான் யார் வேணும் நமக்கு? அதுக்கு தான் யார் வேணும்? அறிவு. நம்மளுடைய அறிவு உயிரோட இருக்கணும்னா யார் வேணும்? யாருன்னு என்ன சரியா சொல்லல. கடவுள். இன்னும் ரொம்ப பர்டிகுலரா சொல்லணும்னா தூய ஆவியே. Very good. இயேசு ஆண்டவர் நமக்கு வேணும், தூய ஆவி நமக்கு வேணும். Praise the Lord. அப்ப இங்க இருக்கிற பிள்ளைங்க எல்லாம் தூய ஆவியில நிரப்பப்பட்டு இருக்கிறீங்க. ஏன்னா பூசையெல்லாம் முடிச்சுட்டு வந்திருக்கிறீங்க. அப்ப நம்ம ஒரு பாட்டு பாடுவோமா? பாடுவோமா? ஆவியே தூய ஆவியே ஆட்கொள்ள வருவீராவியே. பாடுங்க. ஆவியே தூய ஆவியே ஆட்கொள்ள வருவீராவியே. திருப்பி பாடுவோமா? ஆவியே ஆட்கொள்ள வருவீர் தூய ஆவியே. இந்த சைடு பாடுவோமா? இப்ப இந்த சைடு பாடிட்டு இந்த நீங்க அமைதியா இருங்க. ரெடி, 3 ஸ்டார்ட். ஆவி ஆவியே. நீங்க பாடுங்க. ஆவியே ஆட்கொள்ள வருவீர் ஆவி வருவீர் அனலாய் உருமாற்ற. சொல்லுங்க. வருவீர் அனலாய் உருமாற்ற, வருவீர் துணையாய் வழி நடத்த, வருவீர் துணையாய் வழி நடத்த. ஆவியே தூய ஆவியே ஆட்கொள்ள வருவீர் ஆவியே. அப்படியே கையை கும்பிடுங்க, அப்படியே கண்ணை மூடுங்க பார்ப்போம். அப்படியே கையை கும்பிட்டு கண்ணை மூடுங்க. செல்ல பிள்ளைகள், இங்கே ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளைகள். அங்கே நான் பார்க்குறேன், இங்கே ஒரு 50க்கு மேலே இன்னும் கண்ணு மூடலை, கை கும்பிடலை. Close your eyes, fold your hands. கண்ணை மூடி கையை கும்பிட்டு நீங்கள் தூய ஆவிகிட்ட ஒரு வார்த்தை சொல்லுங்க. தூய ஆவியாரே என்னை நிரப்பும். கண்ணை மூடிக்கங்க.
நான் சொல்றபடி நீங்க மனசுக்குள்ளேயே சொல்லுங்க. தூய ஆவியானவரே என்னை நிரப்புங்கப்பா, என்னுடைய ஞானத்தை அதிகமாக்குங்க, ஞானத்தின் அதிபதியாக நீங்க தான் இருக்கிறீங்க. இந்த நேரத்துல இந்த நாள்ல எனக்கு கொடுக்கப்படுகிற எல்லா காரியத்தையும் நான் புரிந்து கொள்ள, உம்முடைய பிள்ளையாய் நான் நிலைத்திருக்க எனக்கு ஆற்றல் தாரும். பரிசுத்த வல்லமையும் கிருபையும் நிறைந்த எங்கள் ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவரே, சிறு குழந்தைகளை என்னிடத்திலே வரவிடுங்கள் என்று சொன்ன எங்கள் அன்பு ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, இதோ பிள்ளைகளை உமது திருப்பாதம் கொண்டு வந்திருக்கிறோம். ஆண்டவரே, நீரே இந்த பிள்ளைகளை இந்த இடத்திலே கரம் எடுத்துக் கொள்வீராக. இந்த சிறிய நேரத்தில் இந்த பிள்ளைகள் உண்மையை உணர்ந்து கொள்ள இவர்களுக்கு ஆற்றலும் பெலனும் தருவீராக. இயேசுவின் நாமத்திலே இங்க இருக்கிற அத்துணை குழந்தைகளையும் அவருடைய பெற்றோரையும் அவருடைய எல்லா விதமான ஆசீர்வாதமான காரியங்களையும் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே. எல்லாரும் வலதுகரம் உயர்த்தி சொல்லுங்க, ஆமென். கை கீழே போடுங்க, சொல்லாதவங்க மட்டும் சொல்லுங்க ஆமென். பரவாயில்லப்பா, எல்லாம் சுதாரிச்சிட்டீங்கப்பா, நல்லா இருக்கீங்க, வெரி குட். பாருங்க, இப்போ நம்ம வந்து நீங்க எல்லாம் வந்து எங்க வேலை செய்றீங்க? இப்போ எந்த பேர்ல இங்க கூட்டிட்டு வந்திருக்காங்க? Altar boys. அப்ப நீங்க எங்க வேலை செய்றீங்க? கோயில்ல எந்த இடத்துல வேலை செய்றீங்க? ஆல்டர்ல. அதான் பீடத்துல. பாத்தீங்களா? அந்த பீடத்துல யாரு வந்து ராஜா? யாரு? இயேசு. பாத்தீங்களா? அந்த இடத்துல யாரு வரா? ஒவ்வொரு திருப்பலியும் போதும் யாரு வரா? இயேசு வராரு. Praise the Lord. இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைத்தட்டி நாம் பாடுவோம். இயேசு ராஜா வர இடத்துல ஒரு கொண்டாட்டம் இருக்கணும், அப்படிதானே? நீங்களாம் மகிழ்ச்சியா நிப்பீங்களா? ஆல்டர் பாய்ஸ் நிற்கும் போது மகிழ்ச்சியா இருக்கீங்களா? நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒரு தாத்தா ஃபாதர் இருந்தாங்க. அவரு நாங்க பாத்திரத்தை கொண்டுட்டு போகும்போது ஒழுங்கா கொண்டுட்டு போகலன்னா தலையிலேயே கொட்டிடுவாரு, பயமா இருக்கும். ஏன் அப்படியெல்லாம் பயப்படுவீங்களா? உங்க ஃபாதர்ஸ் அடிக்கிறாங்களா? அடிக்கல மாட்டாங்க. நல்ல சாமி, நல்ல ஃபாதர்ஸ் தானே. உங்களுக்கு எல்லாம் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. பாருங்க, இப்போ இந்த ஆல்டர் பாய்ஸ் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு சில விஷயத்தை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நிறைய ஆல்டர் பாய்ஸ், இந்த மாதிரி altar servers, boys and girls கொஞ்சம் வளர்ந்த உடனேயும் ஆண்டவரை விட்டு வெளியில போயிடுறாங்க. ஆண்டவரை விட்டு வெளியில போயிடுறாங்க. ஏன்? இப்போ நீங்க எந்த இடத்துல வேலை செய்றீங்க? ஆண்டவருடைய பீடத்துல வேலை செய்றீங்க. அப்போ உங்களை யாரு சுத்தி வந்துகிட்டே இருப்பா?
நீ கடவுளோட பிள்ளையா மாறிக்கிட்டு இருக்கும் போது உன்னை ஏமாத்துறதுக்கு யார் வருவா? சாத்தான் வந்துகிட்டு இருப்பான். இங்க கூட பாக்குறேன், கொஞ்சம் பேர் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்கள யாரு எனக்கு தெரியுது, அவங்க பேசுறது தெரியுது. ஆனா நான் என்ன சொல்ல மாட்டேன், அவங்க பேசுறாங்க, அந்த பாரு அங்க ஒரு பையன் பேசுறான், அந்த பொண்ணு பேசுறா சொல்ல மாட்டேன் நான். ஏன்னா அவங்க பக்கத்துல தான் பிசாசு உட்கார்ந்துருக்குன்னு அவங்களுக்கு தெரியல. அதனாலதான் நடுவு நடுவுல நான் அல்லேலியா சொல்லும் போது நீங்களும் சொல்லிடணும். அப்பதான் நம்ம பக்கத்துல பிசாசு உட்காராது. பிசாசு உட்காரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க சொல்லிருங்க அல்லேலுயா. ஆமா, பிசாசு இப்ப ஓடிடும். பாருங்க, இந்த தீமைன்னு சொல்றோம் இல்லையா, அந்த பிசாசு என்ன செய்யும், நம்மளை சூழ இருந்து நம்மளை ஆண்டவர்கிட்ட இருந்து பிரிச்சிடும். அப்போ நம்ம என்ன செஞ்சா கடைசி வரைக்கும் நம்ம இயேசுவோட இருக்கலாம். ஒரு அம்மா வந்து அழுதாங்க என்கிட்ட, என் புள்ள altar boy father, altar server father, அவன் பூசிக்கு அப்படி போயிடுவான் ஃபாதர், இப்போ அவன் 10ஆம் கிளாஸுக்கு வந்துட்டான் ஃபாதர், கோயிலுக்கே போக மாட்டேங்கிறான் ஃபாதர், கோயிலுன்னா என்னை அடிக்கிறான், அடிக்க வரான், கோயிலுன்னா சாமியாருன்னா ஏங்கிறான், பூசன்னா தோசையை மட்டும் பத்தி பேசு அப்படிங்கிறான். நினைப்பு பூரா தோசைக்கு போயிருச்சு. அப்ப ஏன் பிரச்சனை? அவனுக்கு என்ன பிரச்சனை? அவனுக்குள்ள அவன் ஆல்டர் பாயா இருந்தான், ஆனா அவன் ஆண்டவருக்குள்ள இல்ல, ஆண்டவர் அவனுக்குள்ள இல்ல. அப்ப ஆண்டவர் நமக்குள்ள வரணுமா இல்லையா? ஆண்டவர் உங்களுக்குள்ள வந்தாதான் நீங்க எத்தனை வயசு ஆனாலும் நீங்க ஆண்டவரோட பிள்ளையா இருப்பீங்க. இல்லன்னா உங்களை பிசாசு கொத்திக்கிட்டு போயிடுவான். அதனாலதான் சொல்றோம், நான் ஆல்டர் பாய் அப்படின்னு நீ பெருமை அடிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. நீ செய்ய வேண்டியதை கரெக்டா செய்யணும். ஆண்டவர் சொல்றாரு. அதுக்கு தான் நம்ம என்ன செய்யணும்னு சொல்லி கொடுக்கிறார் பாருங்க. ஆண்டவர் வந்து நமக்கு ஒரு பாதை காட்டுறார். நமக்கு பாதை காட்டும் இயேசு அவருதான். யோவான் நற்செய்தியில 14வது அதிகாரம் 6வது இறைவசனம் சொல்லுது. என்ன சொல்லுது பாத்தீங்கன்னா, இயேசு சொன்னாரு, அவரே சொல்றாரு, வழியும் உண்மையும் வாழ்வும் நானே. என்னது? வழியும் உண்மையும் வாழ்வும் நானே. சொல்லுங்க, வழியும், வழி, உண்மை, வாழ்வு நானே. மூணு சொன்னார், வழியும் உண்மையும் வாழ்வும் நானே. Praise the Lord. நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் மகனே, உனக்கு நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் மகளே. இது யார் சொன்னா? நானே வழி, நானே உண்மை, நானே உனக்கு உயிர் அப்படின்னு வாழ்வு அப்படின்னு யார் சொன்னா? சொல்லுங்க, பின்னாடி எல்லாம் சொல்லவே மாட்டேங்கிறீங்க. ஏசு ஆண்டவர் சொன்னார். அப்போ நமக்கு வழிகாட்டுகிற ஒருத்தர் நம்ம கூட இருந்தா நம்ம வழி மாறி போவோமா? போகவே மாட்டோம். இப்ப பாருங்க, இதுல குட்டி பிள்ளை அங்க நிக்கிறார். இங்க வாடா செல்லம். உங்க பேர் என்ன?
Prince infant.
Prince infant வந்து இப்போ எத்தனை நாள் படிக்கிறீங்க?
Second standard.
Second standard படிக்கிறார் ஃப்ரெண்ட்ஸ் இன்ஃபன்ட். இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் இன்ஃபன்ட் ஒரு கேள்வி கேட்க போகிறேன். அவர் ரொம்ப தைரியமான நல்ல ஒரு ஆள் பாருங்க, தைரியமாக வந்து நிற்கிறாரு. Really I'm very happy friends infant. இப்போ ஃப்ரெண்ட்ஸ் இன்ஃபன்ட் ஒரு கேள்வி கேட்குறேன், சின்ன கேள்வி தான். ஒரு 2 தட்டு, ஒரு தட்டில் அம்மா சமைச்ச சாப்பாடு சோறு, கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், நல்லா கம்ம கம்மன்னு வாசம் வருது. இன்னொரு தட்டில் பசுமாடு போட்ட சாணி, அதுவும் கம்ம கம்மன்னு வாசமாக இருக்குது. ரெண்டையும் பிரின்ஸ்டன் முன்னாடி வச்சுட்டு எதையை எடுத்து சாப்பிடுன்னு சொன்னால் நீங்கள் எதை எடுத்து சாப்பிடுவீங்க?
சோறு தான்.
எப்போதுமே சோறு தான் சாப்பிட்றீங்க, எப்போதும் சாப்பாடு தானே சாப்பிட்றீங்க. இன்னைக்கு ஒரு நாள் சாணியை சாப்பிடலாமா?
சாப்பிடக்கூடாது.
ஏன்? அவன் என்னை முறைக்கிறான், சாணியை திங்க சொல்றியாடா சாணி பயல, வெளியில வாடா, அவனை கல்லை விட்டு அடிக்கிறான். பாருங்க, எத்தனை கிளாஸ்? ரெண்டாம் கிளாஸ் படிக்கிறீங்க, செகண்ட் ஸ்டாண்டர்ட் தானே படிக்கிறீங்க? செகண்ட் ஸ்டாண்டர்ட் தானே சொன்னீங்க. செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பிரின்ஸ்டனுக்கு இது சாணி இது சாப்பாடு அப்படின்னு தெரிஞ்சிருக்கு. கரெக்டா சாப்பாடு தான் சாப்பிடணும், சாணி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றார். அப்படித்தானே? நீங்கள் ஒத்துக்கிறீங்களா? ஒத்துக்கிறீங்களா? ஒத்துக்க மாட்டேன்னு சொல்றவங்களா சொல்லுங்க, பிரைஸ் the Lord. ஒத்துக்காட்டுனா போய் சாணி சாப்பிடு போ. பாருங்க, இப்போ பிரின்ஸ்டன் இன்னொரு கேள்வி கேட்போம். இங்க பாருங்க, இப்ப நான் சொல்றேன், ஃபாதர் சொல்றேன், நீ சாணி சாப்பிடு அப்படி சொல்ற, சாப்பிடுவீங்களா?
சாப்பிட மாட்டேன்.
உங்க அம்மா சொல்றாங்க, இன்னைக்கு மட்டும் ஒரு சாணி சாப்பிடு சொல்றாங்க, சாணி சாப்பிடுவியா?
சாப்பிட மாட்டேன்.
பாருங்க, அம்மாவே வந்து சொன்னாலும் சாமியாரே வந்து சொன்னாலும் நான் சாப்பிட மாட்டேன், அது சாணி. வெரி குட். பிரின்சன் வந்து ரொம்ப அழகா பதில் சொல்லிட்டார். கை தட்டி அவரை வாழ்த்துவோமா? Very good, thank you. உட்காந்துக்க. அப்போ நம்ம இந்த உலகத்துல பாருங்க, எவ்வளவோ விஷயம் இருக்குது. நமக்கு வந்து எது சரி எது தப்புன்னு தெரியாது, எது சாணி எது சோறுன்னு கண்ணுல பார்த்தா தெரியுது. ஆனா இன்னைக்கு நம்ம பசங்க, நம்மளுடைய பிள்ளைங்கள்லாம் நிறைய சாணியை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். எங்க? எதுல? அறிவுல. இப்ப நம்ம பாக்குறீங்க, என் உடம்பு பாக்குறீங்க இல்லையா? உடம்பு இருக்குது, உங்களுக்கு உடம்பு இருக்குது இல்ல? அப்படி கண்ணத்துல தொட்டு பாருங்களேன், உடம்பு இருக்குதா? Very good. உடம்புக்குள்ள ஒண்ணு இருக்குதே, அது என்னது? உங்களை உடம்புக்குள்ள பாரியா, எவனோ ஒருத்தன், நான் ஒரு நிறைய பேர் சொல்லிட்டீங்க ஆத்துமா. ஒருத்தன் சொல்றான் பத்துமாங்கிறான். பத்துமாவெல்லாம் இருக்கப்படாது, ஆத்துமா இருக்கணும். வெளியில உடம்பு, உள்ளுக்குள்ள என்ன இருக்குது? கடவுள் எதை அன்பு செய்யறாரு? உடம்பை அன்பு செய்யறாரா, ஆத்மாவை அன்பு செய்யறாரா?
ஆத்துமாவை நேசிக்கிறார், ஆவி பொழிகின்றார். பாத்தீங்களா? எதை கடவுள் அன்பு செய்யறாரு? ஆத்துமா. இப்போ நீங்க வீட்டுக்கு போய் நல்லா யோசிச்சு பாருங்க. கண்டதையும் நீங்க பேசுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டதையும் பாக்குறீங்க. செல்போன் நிறைய பேர் வாழ்க்கையில இன்னைக்கு செல்போன் வந்து ரொம்ப அப்படியே அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கு, உங்களை அடிமையாக்கி வச்சிருக்கு. இங்க எத்தனை பேர் உண்மையான பிள்ளைங்க இருக்கிறீங்கன்னு பார்ப்போம். யாரும் உங்களை பனிஷ் பண்ண போறது இல்ல. நான் வந்து செல்போனை ஓவரா பாக்குறேன், எங்க அப்பா அம்மா என்னை திட்டுறாங்க அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் கடவுளுக்கு முன்னாடி ஒரே ஒரு உண்மையா ஒத்துக்கலாமா? எத்தனை பேர் நான் நிறைய செல்போன் டைம் நிறைய ஸ்பெண்ட் பண்ணி பார்க்குறேன், நிறைய நேரம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், செல்போன் பார்க்குறேன் அப்படி சொல்றவங்க மட்டும் கை தூக்கி காட்டுங்க பார்ப்போம். அடுத்தவங்கள பார்க்கக்கூடாது, நம்மளை தான் பார்க்கணும். அப்பாடா, வெரி குட். கை தட்டுங்க எல்லாரும், ஒரு தடவை கை தட்டுவோமா? பாருங்க, வெரி குட். இப்போ நல்லா கவனிங்க. இப்போ இந்த செல்போன் பார்க்கும்போது செல்போன்ல அசிங்கம்லாம் வருது இல்லையா? எல்லாரும் இப்படி அங்கேயும் இப்படி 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 ட்ரெஸ் நல்லா ஃபுல்லா போட்டுக்கிட்டு வராங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தன் இப்படி தூக்கிட்டு வரான், ஒருத்தன் பார்த்தா பின்னாடி ஒண்ணுமே இல்லாம வரான். அப்போ இந்த செல்போனுக்குள்ள இருந்து உன் மண்டைக்குள்ள போய் உன் ஆத்மாக்குள்ள போறது எது? உணவு. அது என்ன உணவு? அது சாணியா சாப்பாடா? பாருங்க, 50 பேர் தான் சொல்லியிருக்கிறீங்க. உள்ள போறது சாப்பாடா சாணியா? சாணியை தின்னுட்டு இருக்கிறீங்க. அப்ப திங்கலாமா? அதனாலதான் அம்மா சொல்றாங்க, அதனாலதான் அப்பா சொல்றாங்க, ஏய் செல்போனை தொட்டின்னா தொலைச்சு விட வேண்டாம் அப்படி சொல்றாங்க. அப்ப நம்ம என்ன செய்யணும்? நாம செல்போன் பார்க்கறதெல்லாம் குறைச்சிக்கணும். நிறைய பேருக்கு செல்போன் பார்த்து பார்த்து கண்ணுல நோய், உடம்புல. இப்ப மூளை இருக்கு பாத்தீங்களா? மூளை நல்லா கவனிங்க. மூளை இருக்கு இல்லையா? அந்த மூளைக்கு மேல பாத்தீங்கன்னாக்க வலுவலுன்னு கொல கொலன்னு ஜெல்லி மாதிரி, ஜெல்லி மிட்டாய் சாப்பிட்றீங்கல்ல, அந்த ஜெல்லி மிட்டாய் மாதிரி ஒன்று ஒட்டிக்கிட்டு இருக்கும். இப்போ இந்த செல்போனை நீங்க பார்க்கும்போது செல்போனுடைய டவர் எங்க இருக்குது? எங்கேயோ இருக்குது. அங்கே இருந்து பாருங்க, நம்ம வீட்டுக்குள்ள செவுத்து கூத்தெல்லாம் கடந்து அந்த ரேஸ் வந்து அந்த செல்போனை இயக்குது இல்லையா, ஃபங்க்ஷன் பண்ண வைக்குது. அப்பனா இந்த பெரிய செவரையே தாண்டி வர அந்த ஒரு ரேஸ், அதுல வரக்கூடிய அந்த கதிர், உன் மண்டை, இந்த மண்டை வந்து ரொம்ப சின்னது, ஒரு கட்டை எடுத்து அடிச்சா உடஞ்சிரும். இந்த மண்டைக்குள்ள போகுமா போவாதா? போகுமா போவாதா?
போவோம். போய் அது என்ன பண்ணுதுன்னா உன் மூளையில இருக்கிற அந்த ஜெல்லை வந்து காய வச்சிடும். ஜெல்லு காஞ்சிருச்சுன்னா என்ன செய்யும்னா மூளை வேலை செய்யாது. மூளையில ஒரு பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு கருப்பா வந்து ஒரு இன்ஃபெக்ஷன் ஆயிடும். அப்ப இந்த மூளையே பாத்தீங்கன்னாக்க அந்த இன்ஃபெக்ஷன் அப்படியே பரவிடும். அதனாலதான் சொல்றோம், அப்படிப்பட்ட பிள்ளைகள் தான் படிக்க முடியல, தூங்க முடியல. அப்படிப்பட்ட பிள்ளைகள் தான் கெட்டதை போய் தேடுவாங்க, கெட்டதை போய் தேடுவாங்க. அதனாலதான் உங்களுக்கு நாங்க சொல்லி கொடுக்குறோம், நீ இதெல்லாம் ஓரமா வச்சுட்டு எதை நோக்கி பயணிக்கணும், உனக்குள்ள எதை எடுத்து வைக்கணும், வாழ்வு தரக்கூடிய ஒரு நல்ல அடையாளத்தை எடுத்து வைக்கணும். அது யாரு? இயேசு கிறிஸ்து. உனக்கு வாழ்வு தரக்கூடிய அடையாளம் யாரு? பாத்தியா, இதை சொல்லும் போது மட்டும் சத்தமே வரல. ஆண்டவருடைய பேரை சொல்லும் போது பிசாசு உன் நாக்க கட்டிட்டான். பிசாசு சொல்லாத, இயேசு கிறிஸ்து சொல்லாத அப்படி சொல்லிடுவான். பிசாசு உன் பக்கத்துல இல்ல, பிசாசினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள நீ இல்லைன்னா வாயை திறந்து நீ நல்லா சத்தமா சொல்லுவ. உனக்கு வாழ்வளிக்கக்கூடிய ஒரு அடையாளம் யாரு? அவர் தான் என்ன சொன்னாரு? நானே வழி, நானே உண்மை, நானே வாழ்வு. வேற யாராவது சொன்னாங்களா? திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாரா? வேற யாராவது சொல்லியிருக்காங்களா? உங்க பங்கு சாமியார் சொன்னாங்களா? albert சாமி சொன்னனா? நாம யாருமே சொல்லல. அதனாலதான் சொல்றோம், எல்லாத்தையும் விட உங்க உள்ள இருக்க வேண்டியது யாரு? இயேசு இருக்கணும். இயேசு இருக்கணும்னா என்ன செய்யணும்? இயேசு நம்ம கிட்ட இருக்கணும்னா என்ன செய்யணும்? இயேசு என்கிட்ட வரணும், என்ன பண்ணணும்? ஜெபம் பண்ணணும். Very good. இயேசு ஜெபம் பண்ணாரா? இயேசு ஜெபம் பண்ணார். இயேசு தனிமையான இடத்துல போய் நிறைய நேரம் உட்காந்து ஜெபம் பண்ணார். மலையில போய் உட்காந்து ஜெபம் பண்ணாரு, படகுல உட்காந்து ஜெபம் பண்ணாரு. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? ஜெபிக்கிற பிள்ளைகளா மாறணும். டெய்லி காலையில எந்திரிச்ச உடனேயும் நிறைய பேர் நான் பார்த்துருக்கிறேன், நம்ம குட்டி பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க, இந்த ஆடு மாடெல்லாம் எந்திரிச்ச உடனே ஜெபம் பண்ணுமா? மாடு எந்திரிச்ச உடனே எங்க போவோம்? அந்த கழனி தொட்டிக்கு போவோம். அங்க ஒரு தொட்டியில தண்ணி ஊத்தி வச்சிருப்பாங்க. அப்ப அதே மாதிரி நம்ம சின்ன பிள்ளைங்க எந்திரிச்ச உடனேயும் மா காப்பி போட்டிய கழனி தொட்டிக்கு போவான். அப்போ நீ யாரு? நீ ஆண்டவருடைய பிள்ளையா இல்ல மாடா? இதை மாத்தணுமா இல்லையா? நம்ம இதை மாத்தணுமா இல்லையா? மாத்திக்கணும். நாளையில இருந்து, ஏன் நாளையில இருந்து, இன்னையில இருந்து நைட்டு தூங்கும் போறதுக்கு முன்னாடி ஜெபம் பண்ணணும். போய் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி எப்படி ஜெபிக்கணும்? முட்டி போட்டு கை ரெண்டையும் உயர்த்தி நல்லா கவனிச்சுக்கோங்க, எப்படி ஜெபிக்கணும்னு சொல்லித்தரேன். நீங்க யாரையும் வேடிக்கை பார்க்க கூடாது. உங்க அப்பா அம்மாவெல்லாம் சிரிக்க மாட்டாங்க. பிள்ளை ஜெபம் பண்ணுதுன்னா சந்தோஷப்படுவாங்க. நீ போய் முட்டி போட்டு கை உயர்த்தி, பரிசுத்த ஆவியானவரே, பரலோகத்தில் இருக்கிற விண்ணகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையே, இன்னைக்கு நாள் பூரா எங்களோட வந்தீங்க, எனக்கு உதவி செய்தீங்க, உமக்கு நன்றி.
ஹல்லேலூயா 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 ஹல்லேலூயான்னு துதிக்கணும். அப்படி துதிக்கும் போது ஹல்லேலூயானா என்ன? இந்த வார்த்தை என்ன தெரியுமா? பிதாவே உமக்கு மகிமை. அப்படி துதிக்கும் போது பிதா என்ன செய்வாரு? மகிழ்ச்சி அடைவார் இல்லையா? நீ போய் ஒரு உங்க ஒரு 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 ஃபாதரை பார்க்க போறீங்க, உங்க ஃபாதர்கிட்ட போறீங்க. ஃபாதர்கிட்ட போய், ஃபாதர் உங்களுக்கு பர்த்டே வாங்க ஃபாதர், ஹாப்பி பர்த்டே ஃபாதர் அப்படின்னு ஃபாதர் என்ன செய்வாங்க? மகிழ்ச்சி ஆயிடுவார். குட்டி பிள்ளை வந்து நமக்கு வாழ்த்து சொல்லுதே அப்படின்ட்டு உடனே என்ன செய்வாரு ஃபாதர்? சாக்லேட் கொடுப்பாரு, ஏதாவது பிரசன்ட் கொடுப்பாரு இல்லையா? இப்ப பிதாவை நீ துதிக்கும் போது பிதா மகிழ்ச்சி அடைவார். அப்ப உனக்கு என்ன கொடுப்பாரு அவரு? அவரு மகிழ்ச்சி அடைஞ்சிட்டாருன்னா உனக்கு தூய் ஆவி என்கிற துணையாளரை கொடுப்பாரு. Praise the Lord. யாரை கொடுப்பாரு? தூயாவியார் உனக்குள்ள வந்துட்டாருன்னா உனக்கு எது சாணி எது சாப்பாடுன்னு அவர் சொல்லி கொடுப்பாரு. இப்ப கூட பாருங்க, இங்க கொஞ்சம் பேத்துக்கு தெரியல, நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன், அவங்களும் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்ப அவங்களுக்கு எது தெரியல? இங்க பேசாம இருக்கணும்னு தெரியல. அப்ப அவங்க எதை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க? இப்போ சாணியை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு தெரியல. இப்ப இதை உணர்த்துறது யாரு? இந்த நேரம் பேசக்கூடாது, இந்த நேரம் நீ சிரிக்கணும், இந்த நேரம் நீ வந்து அழுவணும் அப்படின்னு உனக்கு சொல்லி கொடுக்கறது யாரு? தூய ஆவியார் உனக்கு சொல்லி கொடுப்பாரு. அப்போ டெய்லி நீங்க என்ன செய்யணும்? காலையில எந்திரிச்ச உடனேயும் முழந்தாள் படிக்கிட்டு படுக்கையிலேயே நீங்க ஜெபிக்கிற பிள்ளையா மாறணும். இரண்டாவது நன்மை செய்யணும். ரெண்டாவது காரியம் என்ன செய்யணும்? நன்மை செய்யணும். நன்மை செய்யாம நீங்க வெறும் ஜெபம் மட்டும் படிக்கிட்டு இருந்தீங்கன்னா கடவுள் என்ன செய்ய மாட்டாரு? உங்களுக்கு உதவி செய்ய மாட்டாரு. இப்ப நீங்க வீட்டுல நீங்க சின்ன பிள்ளையா இருந்தீங்க, ஒரு குட்டி பாப்பாவா இருந்தீங்களா? உங்க அம்மா மடியில உங்களை வச்சிருந்தாங்க. அப்ப மடியில இருக்கும்போது நீங்க டாய்லெட்லாம் எங்க போனீங்க? தாயின் மடிதான் டாய்லெட், அப்படிதானே? டாய்லெட் அங்கதான். அம்மாட்ட போய், அம்மா ஒண்ணுக்கு வருது விடுமா, நான் உருண்டு உருண்டு போயிட்டு வரேன் அப்படி உருண்டு உருண்டு போனீங்களா? இல்ல. அம்மா மடியில தான் ஒண்ணு, அம்மா மடியில தான் ரெண்டு, அப்பா தூக்கும் போது அப்பா மூஞ்சில தான் ஒண்ணு, எல்லாம் அப்படிதான் போனோம். ஆனா அவங்க உங்களை பொறுத்துக்கிட்டாங்களா இல்லையா? பொறுத்துக்கிட்டாங்களா இல்லையா? அப்போ இந்த அப்பா அம்மாவை எத்தனை பிள்ளைங்க மதிக்கிறோன்னு பாருங்களேன். இப்ப தூயாவி நம்ம கிட்ட வரணும்னா கட்டளையை கடைபிடிக்கணும். 10 கட்டளையில ஒரு கட்டளை சொல்லுது தாய் தந்தையை பத்தி. என்ன சொல்லுது? தாய் தந்தையை மதித்து நடன் போட்டிருக்கா, மிதித்து நடன் போட்டிருக்கா. Honour your father and mother. இப்ப பாருங்க, நான் ஒண்ணு கேட்கிறேன், எத்தனை பேர் அமைதியா கேளுங்க, மண்டைக்குள்ள யோசிங்க, உங்களுக்கு மூளை நல்லா வேலை செய்யுது. இப்போ பாருங்க, இப்ப நான் கேட்கிறேன், ஒரு ஆடு, ஒரு நாய், ஒரு பன்னி இங்க இருந்து வருதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம எப்படி சொல்லுவோம்? நாய் வருகிறார், பன்றி வருகிறார் அப்படி சொல்லுவோமா? நாய் வருது, பன்னி வருது. எத்தனை பேரு நல்லா கவனிங்க, இப்பதான் கவனிக்கணும். நீங்க அம்மாவை இப்படியே சொல்றீங்க, எங்கடா உங்க அம்மா, இந்த பாரு எங்க அம்மா வருது பாரு. அம்மாவை அப்பாவை வா போன்னு கூப்பிடுற ஒரு அக்ரிணையில ஒரு விலங்கை கூப்பிடுறது மாதிரி தான் நிறைய பேர் கூப்பிட்டுட்டு இருக்கிறீங்க. அம்மாவை வந்து மா வேமா, எங்கேயாவது போய் நீங்க டீச்சரை போய் டீச்சர் இங்க வா டீச்சர் சொல்ல முடியுமா? மூஞ்சி உடஞ்சிரும், பல்ல உடச்சு கையில கொடுத்துருவாங்க. சாமியாரை போய் சாமியார இங்க வா சாமியார சொல்லுவியா? சொல்ல முடியாதுல்ல. அப்போ இந்த கட்டளைய மீறுகிற பிள்ளைகள் இங்க நிறைய பேர் இருக்கிறீங்க. தாய் தந்தையை மதித்து நட, அம்மா வாங்க அப்பா வாங்க, இதை சொல்லணும். சொல்லுவீங்களா இனிமே? நான் இது வரைக்கும் நான் அப்படிதான் கூப்பிட்டேன், இனிமேல் நான் மாத்திப்பேன், எங்க அம்மாவை வாங்கம்மா போங்கம்மான்னு சொல்லுவேன் அப்படின்னு சொல்றவங்கெல்லாம் வலதுகரம் உயர்த்தி ஒரே ஒரு தடவை ஒரு அல்லேலியா சொல்லுங்க பாப்போம். Very good. அப்பா அம்மா வந்து ஃபாதர்கிட்ட சொல்லணும், ஃபாதர் என் புள்ள வந்து திடீர்னு என்னை அப்பா அம்மா வாங்க போங்கெல்லாம் கூப்பிடுது அப்படி சொல்லணும் பாப்போம். ரெண்டாவது, அப்பா அம்மா நம்ம கை கால் வராதப்போ அவங்க நமக்கு வேலை செஞ்சு கொடுத்தாங்க, நம்மளை தூக்கி தாளாட்டி எல்லாம் செஞ்சாங்க. இப்போ பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்த உடனேயும் எத்தனை பேர் அம்மாவை போய் அட்டன் பண்றீங்க? அந்த ஷோ your love எல்லாம் உள்ளுக்குள்ள இருக்கு. அம்மாவுக்கு அன்பெல்லாம், உனக்கு அன்பெல்லாம் உள்ள இருக்கு. உள்ள இருந்தா போதுமா? காட்டணுமா இல்லையா? காலையில இருந்து அம்மா வேலை செஞ்சிருக்காங்க. உன்னை ஸ்கூலுக்கு போயிட்ட நீ உனக்கு எல்லாம் பண்ணி பணிவிட பண்ணிட்டாங்க. நீ ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த உடனே பைய தூக்கி போட்டுட்டு அப்படியே போயிட்டு அப்படியே கால் மேல கால் போட்டுக்கிட்டு அங்க கிடக்கிற மிக்சர் எடுத்து மாடு மாதிரி தின்னுக்கிட்டு டிவியை பார்த்துட்டு இருக்கும். வந்த உடனே முதல்ல போய் பைய வச்சுட்டு அம்மாவை கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கொடுத்தியா? அம்மா I love you, அம்மா I love யூன்னு சொல்லியிருக்கமா? சொல்லலைன்னா இந்த மாதிரி சொல்லணும். அப்பா I love you அப்பா. அப்பா வேலைக்கு போயிட்டு வருவாங்க, வேலைக்கு போன இடத்துல எவ்வளவு கஷ்டம் இருந்திருக்கும். இப்ப பாருங்க, சின்ன சின்ன நல்ல செயல்கள் நீங்க செய்ய ஆரம்பிக்கணும். சின்ன சின்ன நல்ல செயல்கள், சேரிட்டி பிகின்ஸ் அட் ஹோம்னு சொல்லுவாங்க. நல்ல விஷயங்கள் வீட்டுக்குள்ள ஆரம்பிக்கணும். யாராவது சொல்லி இந்த எந்திரி அதை போய் கூட்டு, எந்திரி இதை போய் எடுத்து வை அப்படி சொல்லக்கூடாது. நம்மளே என்ன செய்யணும்? மாறணும். நம்மளே வீட்டுக்குள்ள நல்லது செய்யணும். நம்மளுடைய துணிகளை நம்ம துவைக்கணும், நம்ம தட்டு நம்ம கழுவணும். அப்படி கழுவுற இந்த மாதிரி வேலை செய்யற பிள்ளைகள் எல்லாம் இயேசு பார்த்துக்கிட்டே இருப்பாரு. அவங்க யாரெல்லாம் அப்பா அம்மாவுக்கு துணையா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு துணையா கடவுள் என்ன செய்வாரு? அவர் தூய ஆவியை அனுப்பி வைப்பாரு. Praise the Lord, praise the Lord. அதனால இன்னைக்கு இருக்கிற குறைவான நேரத்துல நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்ன புரிஞ்சிருச்சா? நீங்க சாணியை சாப்பிடணுமா சாப்பாடை சாப்பிடணுமா? சாப்பாடை சாப்பிடணும்னா உனக்கு இது சாணி சாப்பாடுன்னு உனக்கு சொல்லி கொடுக்கறது யாரு? தூய ஆவியார். அதை கொடுக்கிறவர் இயேசு ஆண்டவர். அப்ப இயேசு ஆண்டவருடைய பிள்ளையா நீ நிக்கணும்னா உன்னுடைய கட்டளைகளை கடைபிடிக்கணும், செயல்களால உன்னைய கடவுளுக்கு உகந்த பிள்ளையா வச்சுக்கணும். Praise the Lord. அப்படியே கண்ணை மூடுங்க பாப்போம், ஒரே ஒரு சின்ன ஜெபம் பண்ணுவோம்.
அன்பின் பரமபிதாவே, உம்முடைய பரிசுத்த இரக்கத்தில் இந்த குழந்தைகளை ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, இந்த சிறிய வாய்ப்பிலே இந்த குழந்தைகளுடைய இதயத்திலே நீரே வழி, நீரே உண்மை, நீரே வாழ்வு என்பதை பிள்ளைகள் அறிய தந்திருக்கிறீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த குழந்தைகள் எங்கு சென்றாலும் அவர்களுக்கு முன்னும் பின்னும் மேலும் கீழும் நீர் அரணாயிருந்து அவர்களை பாதுகாத்தருளும். உம்முடைய பாதுகாப்பினுடைய கரம் இந்த பிள்ளைகளை சூழ இருந்து எல்லா தீமையிலிருந்து விலக்கி பாதுகாப்பதாக. இயேசுவின் பரிசுத்த நாமத்திலே இந்த குழந்தைகளையும் இந்த சிறப்பு முயற்சியை எடுத்து வழிநடத்துகிற தந்தை, அவருடைய பணியாளர்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவி நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.